வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இப்போ நிறைய வீடியோ வந்துட்டு இருக்குது. அதில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக எவ்வளோ நான் உதவி பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிவிகே கூட்டத்தில் ஆதவர்ஜுனா என்னை சகட்டு மேனிக்கு திட்டுறாரு, என்னோட இமேஜே காலி ஆயிடுச்சு அப்படின்னு nakheeran gopal புலம்புறதா இப்போ ஒரு பெரிய தகவல் வந்திருக்கு. nakheeran gopal அவர்கள் வந்து நம்ம ஏன் பேசுகிறோம்னா, அவர் வந்து விஜய் அவர்களை பற்றிய பேச்சு உங்களுக்கு உடன்பாடாக சொல்லுங்கள். அவனே இவனே ஆரம்பித்து அவனை கைது பண்ணணும், அவர் வந்து கேரவனுக்குள்ளே கேமரா வச்சுருந்தாருன்னு ஆதாரமே இல்லாமல் பொய் குற்றச்சாட்டை தொடர்ந்து nakheeran gopal சொல்லிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பத்திரிகையிலையும் யாராக ஒரு அவதூறு கருத்து எழுதுனா உடனே தமிழ்நாடு அரசு அரெஸ்ட் பண்ணுறாங்க. நல்ல விஷயம், நியாயமாக நடந்தா. ஆனால் nakheeran gopal அவர்கள் முறையை தவறி நிறைய பேசுகிறாரு. அதற்கு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை ஏற்கனவே சொல்லுங்கள். nakheeran கோபாலுடைய பேச்சுக்கள்லாம் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, எவ்வளோ பேர் அவரை திட்டிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் nakheeran gopal புலம்புவது எதற்காக? nakheeran கோபாலை பற்றி உங்களுடைய கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அதையும் மக்கள் பார்க்கட்டும். ஏன்னா ஒருவர் வந்து என்னன்னா தமிழ்நாட்டில் நான் தான் பெரிய புத்திமானு நிறைய பேர் கிளம்பிட்டு இருக்காங்க, அதில் அவரும் ஒருவர். உண்மையிலே இவர்கள் மக்களை பண்படுத்த பிறந்தவர்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம டிவிகேவுடைய கூட்டத்தில் உங்களுக்கு தெரியும், விஜயை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீசை வச்ச ஒருத்தர் பேசுகிறாரு, முடிஞ்சால் தொடுங்கடா பார்க்கலாம், விஜய் வீட்டுக்கு வாங்க, வர முடியுமா, ஒட்டுமொத்த கல்லூரி மாணவர்களும் கிளந்தெழுவாங்க, பார்த்துட்டு இருக்கோம், அமைதியாக இருக்குன்னு நினைக்காதீங்க அப்படின்னு நீங்கள் ஆதவ் அர்ஜுனா பேசியது. நீங்கள் அப்படி பேசினா இப்படி தான் எதிர்வினை வரும்னு அவங்க ஆட்கள் சொல்கிறாங்க. ஒன்று. இப்போ இதை கேள்விப்பட்டு ஒரு காலத்தில் ஜெயலலிதாமாவே நான் எதிர்த்தேன், வீரப்பனோட காட்டுக்கெல்லாம் போனேன், அப்படிப்பட்ட நான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் நம்மளை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்னென்னா விஜயை திட்டினால் பெரிய அளவுக்கு யாரையும் பயப்பட மாட்டாங்க, கூட்டம் விஜய்கிட்ட இருக்கட்டுங்க, அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாள் அவர் பேசுகிறத பார்த்துருப்பீங்க நீங்கள், அப்படி தான் பேசுவார். விஜயெல்லாம் ஒரு ஆளாங்கிற ரேஞ்சில் பேசுவார். நீங்கள் விமர்சிங்க, தப்பு இல்லை, ஒரு நாகரிகமாக விமர்சிக்க வேண்டும். நீங்கள் நாகரிகமாக விமர்சிக்கவில்லை என்றால் எல்லாரும் நாகரிகமாக தான் விமர்சிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அங்கேருந்து அப்படியான வார்த்தைகள் வருது. நேற்று ஆதவ் அர்ஜுனா பேசின உடனே நேரடியாக உதயநிதிக்கே ஃபோன் போட்டார் nakheeran gopal. என்னங்க உங்களுக்காக தான் இப்படிலாம் கூவுனேன், திடீர்னு பார்த்தா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, இந்த மாதிரி பேசுகிறவங்கள கைது பண்ணணும், டிவிக்கில் விஜய் வரைக்கும் நீங்கள் கைது பண்ணணும், அப்போ தான் வந்து நம்மளுடைய கெத்தை காமிக்க முடியும் அப்படின்னு ஒரு பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. திமுகவுக்கு தெரியும் விஜயும் வேணாம், அங்கே கட்சியில் இருக்க யாராவது ஒருத்தரை நீங்கள் கைது பண்ணாலே அது எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது தெரியாமையா திமுக இருக்கு? ஏற்கனவே ஆதரவு பெருகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ஏதாவது கை வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ரொம்ப பெரிய ஆளாயிருவார். ஏற்கனவே பெரிய ஆள் ஆயிட்டார், இன்னும் பெரிய ஆள் ஆயிடுவார். அதனால தான் திமுக அடக்கி வாசிக்குது. 41 பேர் விஷயத்தில் மட்டும் மக்கள் வந்து விஜய் தான் காரணம்னு நினச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் விஜயிலேருந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருப்பாங்க. உள்ள வச்சிருப்பாங்களா, உள்ள வச்சிருக்க மாட்டாங்களா? நல்லா யோசனை பாருங்க. அந்த பிரச்சனை வரும்போது ஆமாங்க தெலுங்கானாவில் அல்லு அர்ஜுனாவை யாரையோ ஒருத்தர் நடிகரை கைது பண்ணாங்க, அதே மாதிரி இங்கே கைது பண்ணி உள்ளே வச்சிருவாங்க அப்படிதான் செய்திகள் வந்தது. விஜயை நெருக்க போகிறாங்க, கூட இருக்கவங்களும் புஸ்ஸி ஆனந்த் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க, கட்சியே முடிஞ்சதுங்க அப்படி தானே எல்லாம் பேசினாங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சு, வெகுஜன மக்கள் வந்து திமுக மேலே சந்தேகம் எழுப்புற மாதிரி வந்த உடனே அதை அப்படியே மூடி போட்டுட்டு காசாவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சிஎம் கிளம்பிட்டார். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் nakheeran gopal தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவர் ஆளுகின்ற பிஜேபியை பற்றியும் எச் ராஜா பற்றியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா மையம் இந்த மாதிரி சில பேர் அது மாதிரி அந்த ஸ்ரீமதி வழக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பேசுகிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நியாயமாக கூட பேசுங்க, ஆனால் பேசுகிற அடுத்தவங்க அந்த அவங்களெல்லாம் ரொம்ப மோசமாக பேசுவார். அது என்னன்னா இதுதான் வந்து பத்திரிகைசம், இப்படி பண்ணாதான் மக்கள்கிட்ட எடுபடும்னு அவர் நினைக்கிறாரா இல்லையா தெரியல. நாகரிகமாக சொல்லக்கூடிய கருத்துக்களை கூட அவர் சொல்றதே ஒரு மாதிரியாக அமையும். அது வந்து வெகுஜன மக்கள்கிட்ட யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எப்போ மாட்டுவார் எப்போ மாட்டுவார்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டாக விஜய் மேட்டரில் நிறைய பேர் அம்பலப்பட்டிருக்காங்க. விஜய் மேட்டரில் வாலண்டியராக வந்து nakheeran gopal பேசியது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது, வெகுஜன மக்களால் கண்டனத்துக்குரியதாக இருந்தது. அதே மாதிரி கருணாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராம் ஹிந்து ராமு திடீர்னு புத்தி சொல்ல வருவாங்க. அது வந்து என்னன்னா வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இன்னைக்கு nakheeran gopalஐ இந்த டிவிகே உடைய அந்த பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனா பேசியது nakheeran gopalுக்கு ஒரு பெரிய இடி. ஏன்னா நான் ஒரு பெரிய பத்திரிகையாளர், நான் ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்தவர், பத்திரிகை உலகின் ஜாம்பவான்னாங்க, எங்களை ஏதாவது பண்ணினா பத்திரிகை உலகமே கொந்தளிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நீ டிவிகே கூட்டத்தில் பொழந்து கட்டுறாரு. இது வந்து nakheeran gopalுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அசிங்கம் தான். ஏன்னா நாங்கள் எல்லாரும் எங்களை பார்த்து பயப்படணும், எங்ககிட்ட பத்திரிக்கை இருக்குது, அதை வச்சு எழுதி எல்லாரோட இமேஜையும் நாங்கள் டேமேஜ் பண்ணிடுவோம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் நல்லா யோசனை பாருங்க. விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியோட யாரும் பிரச்சனைக்கு போகாமல் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கறிஞர் மேட்டரில் உள்ளே பூந்து அடித்தது இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெருசாக வைரலாகி அதை பாலிமர் சேனலில் போடுறாங்க. பாலிமர் சேனலுக்கே நீங்கள் மிரட்டல் கொடுத்த உடனே உங்களுடைய ஒவ்வொரு வீடியோ எடுத்து போடுறாங்க. சிங்கிளாக பேக்கரியில் மிரட்டிய சிறுத்தை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோடிக்கே சவால் விடும் குட்டி சிறுத்தை, இப்படி போட்டு தொடர்ந்து நியூஸ் போடுறது. எங்களை அழுத்த நான் வைக்கிறேன்டா வேட்டுன்னு வைக்க ஆரம்பித்தாங்க. இதுபோல திமுக இன்னைக்கு பல பேருடைய விரோதத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறது. புதிய தலைமுறையை பிடுங்கி விட்டீங்க கனெக்ஷனை, அதுக்கப்புறம் இப்போ கொடுத்துட்டீங்க. ஆனால் புதிய தலைமுறை பாய நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் எங்களை பண்ணிட்டீங்கல்ல, எலெக்ஷன் நெருங்கிட்டோம், அப்போ இருக்குது கச்சேரி, வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா? பல பல ஊடகங்கள் ஏன் இன்னைக்கு திமுகவுக்கு நான் அப்படியே அமைதியாக போயிட்டு இருக்காங்க? ஆட்சி இருக்குது, இன்னும் 2-3 மாசத்துல ஆரம்பிப்போம், இப்போதைக்கு ஆரம்பிக்க வேணாம். அதே போல தான் nakheeran gopal ஒரு இதோ 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தா திமுக இன்னும் 2 வருஷம் இருக்குப்பான்னு மக்களுக்கு பயம் இருக்கும். யாருக்கும் பயம் இல்லை. nakheeran gopal தொடர்ந்து அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் இப்போது உதயநிதியிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறார். உதயநிதியோ திமுக என்ன நினைக்கும், இவர் வேற பிரச்சனை, ஏற்கனவே பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது, விஜய் அவர்கள் பெரிய ஆளாயிட்டு இருக்காரு, பெண்கள் ஓட்டு போயிட்டு இருக்குது, இந்த மேட்டரில் நம்ம வந்து பெரிய அளவுக்கு குட்டுப்பட்டுட்டோம், உச்சநீதிமன்றமே எனக்கு நன்மை, ஏன் நான் வந்து நல்லவர்னு சொல்லிடுச்சு, உச்சநீதிமன்றம் என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு விட்டது. விஜய் நேற்று மூச்சுக்கு முன்னொரு தடவை உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றங்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க வெகுஜன மக்கள் என்ன நினைப்பாங்க, பரவாயில்லப்பா, ஆமாப்பா விஜய் சொல்றது கரெக்டு தானே, உச்சநீதிமன்றமே அவருக்கு சொல்லிடுச்சு. இன்னொன்று நல்லா யோசனை பாருங்க, 41 பேர் இறக்குற இடத்துல ஒரு வண்டியில் ஒரு கேமரா கொண்டு வந்து படம் பிடிக்கிறான், எவ்வளவு கொடூர எண்ணம். அதில் நடிகைகள்லாம் இருந்தார்களாமே, இதெல்லாம் எவ்வளோ அபத்தம். இதெல்லாம் பேசலாமாங்க? ஒரு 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 பழனிசாமி வந்தால் கேமரா வரும், ஸ்டாலின் வந்தால் கேமரா வரும். ஏன்னா அவங்களுடைய தேர்தலில் நம்ம வந்து விளம்பரம் போடுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்குவாங்க, எல்லாம் இயற்கை தானே. அப்போ விஜய் கேமரா கொண்டு வந்தால் என்ன தப்பு? 41 பேர் இறப்புறது அவருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் உள்ள கேரவனுக்குள்ளே வந்து கேமரா இருந்தது அப்படின்னா இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டிருக்காங்க, கொடுக்க போகிறாங்க. சிபிஐ விசாரணை உண்மை வரப்போகுது. அதற்கு முன்னாடி அது எப்படி இது எப்படின்னு தன்னுடைய புலனாய்வு புலி அப்படிங்கிறத வச்சு பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. வெகுஜன மக்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறோம்ல, nakheeran gopal வந்து உதயநிதிட்ட பேசினதா தகவல் வருதுன்னு பெரும்பாலான மக்கள் நம்புவாங்க. ஏன்னா அவங்க பேசியிருப்பாருங்க, இந்த அளவுக்கு அவரை டேமேஜ் பண்ணும்போது திமுக தான் பேசினேன், எனக்கு நீங்கள் ஏதோ ஒரு வழி பண்ணுங்கன்னு கேட்கறதுல நியாயம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. திமுகவுக்கு 1000 கஷ்டம் கட்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிமேல் பேசக்கூடியவங்க ரொம்ப கவனமாக பேசுவாங்க. டே அப்பா பாத்துரா, கொடுக்குற காசுக்கு மேலே விஜயை பற்றி ரொம்ப தப்பாக பேசணும்னா வெளியில் எதிர்ப்புகள் ரொம்ப அதிகமாக வருகிறது, இது நமக்கு தேவையில்லாத வேலை அடங்கி நிறைய பேர் அடங்கி போவதற்கான வார்த்தை உண்டு. நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒருவரை நீங்கள் விமர்சிங்க, தப்பு இல்லை. விஜய் விமர்சிங்க, அவருக்கு அரசியல் தேர்தல் நீங்கள் ஆதவ அர்ஜுனாவை நீங்கள் விமர்சிங்க. பர்சனலாக ரொம்ப தரக்குறைவாக விமர்சித்தீர்கள் என்றால் அதற்கான விலையை நீங்கள் கொண்டு அது அனுபவிச்சே ஆக வேண்டும். யாகாராயினும் நாகாக்காவில் தான் சொல்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லிட்டு வந்தேன். இப்போ திமுக அரசில் இடி எவ்வளவோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது. நேரு அவர்கள் பிரச்சனையாகட்டும், நிறைய பிரச்சனை. இதை பற்றியெல்லாம் புலனாய்வு பண்ணி nakheeran gopal பண்ணியிருக்கலாமே. நல்லா யோசனை பாருங்க. நிறைய பேசலாம். நம்ம வந்து நாகரிகம் கருதி சில விஷயம் பேச வேணாம்னு பார்க்குறோம். அதனால் வந்து ஒருத்தரை வந்து கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணால் பேசலாம்னு நினச்சிங்கன்னா அவர்கள் தரப்பு எதிர்த்தரப்பு நேரம் பார்த்து அவர்கள் அடிக்க ஆரம்பித்து விட்டால் உங்களுக்கு பிரச்சனை. அப்புறம் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி விமர்சிச்சுட்டாங்களேன்னு சொல்கிறது வந்து சரியான வாதமாக இருக்க முடியாது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.